வேல்மாறல் மகாமந்திர பாராயணம். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா 35 வரைக்கும் நான் பாடியிருப்பேன். இப்போ 36வது அடியிலேருந்து நான் பாட போகிறேன். பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குதல் சிவந்த இதழ் மருட்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தலத்திலுள கணக்கொழுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்க்கமர கரத்தின் முனை விதிர்கலைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கும் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தின் முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தின்வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்தவிழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பணக்கைமுக படகடர மதத்தவள கஜக்கடவுள் பதித்து இடம் நிலக்களத்து முனை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்த இரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்க குழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரம்பை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரிய முதற்குசலின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடைப்பறக்க விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்த வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்தவளர் பெருக்கத் தொடர் சிவத்தொடை எனச்சிகையில் விருப்பமிடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுரர்க்கும் முழிவார்க்கும் மகபதிக்கும் விதி தனக்குமரி தமக்கும் நரர் தமக்கும் ஊரும் இடுக்கண் விடை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிரை புனற்கடித்து உடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைந்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உதித்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திரைக்கடலை உடைத்துநிரை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைந்துவிளை யாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பசித்தலகை முசித்தமுது முறைப்படிதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சலத்துவரும் அரக்கர் உடல் கொழுத்தவளர் பெருந்தொடர் சிவத்தொடை எனச்சிகையில் விருப்பமெடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுழற்கும் முழிவார்க்கும் மகப்பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நாரர் தமக்கு ஊறும் இடுக்கண் விடை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. திசைக்கிரிய முதற்குசுலின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பரக்க விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்துவழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. தனித்துவழி நடக்கும் எனது இடத்தும் ஓர் வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்த இரவு பகற்றுணைய தாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சுடர்ப்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுகுமதி ஒளிப்ப அலை அடக்கக் குழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரம்பை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தருண களத்தின்வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்த விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உளத்தினுறை கருத்த மயில் நடத்துகுகன் வேலே. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.